எல்லாம் ஓட்டும் போட்டுருங்க. குழந்தைங்களாம் எதிர்காலம் நல்லா இருக்கும். பசங்க எதிர்காலம் பாருங்க, நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுப்பாங்க எங்க அண்ணன்.
அக்கா எல்லாம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி நின்னுக்கோங்க. மேலே ஏறுறாங்களா அக்கா?
அண்ணே அண்ணே.
உறவுகள் அனைவருக்கும் அன்பும் வணக்கமும். போளையம்பள்ளி வாழ் என் அன்பு சொந்தங்களே, இதுவரை எழுபது ஆண்டு காலங்களில் திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் கட்சிகளும் மதவெறி கட்சிகளும் மாறி மாறி இந்த மண்ணை ஆண்டு விட்டது. அப்படி நம்மை ஆட்சி புரிந்தவர்களால் நமக்கு ஏற்பட்ட நன்மைகள் என்னவென்று பார்த்தால் வாய்ப்பில்லை ராஜா, எதுவுமே இல்லை. இதற்கப்புறம் நம்மளிடம் வாக்கு கேட்க வந்து கொண்டிருக்கிற உறவுகள், நமது சொந்தங்கள், வேட்பாளர்கள், மாற்றுக் கட்சி வேட்பாளர்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்டால் ஒண்ணுமே இல்லை. ஒரு மனிதனுக்கு அடிப்படை உணவு, உடை, இருப்பிடம். உயிர்கள் வாழ்வதற்கு தேவையான முக்கியமானவை ஐந்து: நிலம், நீர், காற்று, வானம், நெருப்பு. இதை சார்ந்து ஏதாவது வரக்கூடிய வேட்பாளர்களோ அதை சார்ந்த கட்சிக்காரர்களோ ஏதாவது கேட்டால் ஒன்றுமில்லை. இதை பற்றி நம்ம பேசினால் அவங்களுக்கு நம்மளை துரத்துவதை தவிர வேறு எதுவும் தெரியவில்லை. பெரும்பாலும் என் அன்பு உறவுகளே, என் அன்பு உறவுகளே, பெரும்பாலும் வாக்கு சேகரிக்க வருகிறோம் என்று சொன்னால் கோலைமல்லியை போல் சிறப்பான முறையில் வரவேற்க கற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் அதற்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இரமத்தூர் என்ற பகுதியில் வாக்கு சேகரிக்க சென்றிருந்தோம். அங்க இருக்கக்கூடிய நிலையை பற்றி நாங்க பேசணும். அங்க ஒரு நாலு காலி பசங்க சேர்ந்துட்டு எங்களை துரத்துறதுல பிளான் பண்ணிட்டாங்க. காரணம் என்னக்கா, அங்க மாம்பழம் கடிச்சா பழுக்காம போயிருந்ததுனால. இவங்க ஏதாவது பண்ணிட்டாங்களா கல்லு வச்சு கூட பழுக்க முடியாம போயிடும் இல்லையா? நாளைக்கு விட்டாங்க நாளைக்கு அவங்களால பணம் வாங்க முடியாம போயிடும். அதனால எங்களை வந்து அங்கிருந்து துரத்துறதுல மட்டும் குறிக்கோளா இருந்துட்டாங்க. நாங்க உயிர்மை நேயத்தோட, மனித நேயத்தோட மக்களுக்கான ஒரு கட்சி முன்னிறுத்தி நாம் தமிழர் கட்சியாக, தனித்த புலியாக உங்கள் வீட்டு பெண், உங்கள் தங்கை திருமதி மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்துள்ளார். அவர் சேகரிக்க வந்திருப்பது வாக்கு அல்ல, எதிர்கால தலைமுறைகளின் வாழ்க்கை. அதை மனதில் வைத்துக் கொண்டு வாக்குப்பெட்டி எந்திரத்தில் வரிசை எண் நாலு நான்கில் இருக்கக்கூடிய மைக் சின்னம், அதுக்கு நீங்க பண்ணக்கூடியது ஒரே ஒரு லைக். எத்தனையோ வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, பேஸ்புக் எல்லாத்துலயும் லைக் போட்டிருக்கிறோம், பிரயோஜனம் இல்லை. இந்த மைக்குக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஒளி வாங்கி சின்னத்திற்கு வாக்கு செலுத்துங்கள். கட்டாயம் மாறுதல் வரும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
போளையம்பள்ளி வாழ் அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு எனது வணக்கம். நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. முதல்ல என்னை உங்க வீட்டு பிள்ளையாக வரவேற்றதற்கு, சிறப்பான வரவேற்று வரவேற்பு கொடுத்ததற்கு நன்றிமா. ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும். இதே வரவேற்பு மைக் சின்னத்துக்கும் கிடைக்கணும். அப்பதான் அது முழுமையான வெற்றியா மாறும். கண்டிப்பா நீங்க அதை செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்க நம்பிக்கைய நான் வீணடிக்க மாட்டேன். என்னுடைய நம்பிக்கையை நீங்களும் கைவிட்டுறாதீங்க. ஒரு எளிய பிள்ளை, தமிழ் மகள், உங்கள் வீட்டு பிள்ளை வந்து நின்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. யார் யாருக்கோ வாக்கு செலுத்துறீங்களா, அவங்கள அரியணையில ஏத்தி அழகு பாக்குறீங்க. ஐம்பத்தாறு வருஷமா கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களை மட்டும் இல்ல, என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். ஒரு அறியாமையில தாம்மா இருந்துட்டு இருந்தோம் இத்தனை நாளா. ஆனா ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா உடனே புடிச்சுக்கணும். அதுதான் நமக்கான ஒரு நேரம்னு நினைச்சு நம்ம சட்டுன்னு மாறணும். மாறல, யோசிக்கிறேன், பார்க்கலாம், இவங்களுக்கு வாக்கு செலுத்துனாங்கன்னா இவங்க வெற்றி பெறுவாங்களா, இல்ல இவங்களுக்கு வாக்கு செலுத்தி ஏதாவது மாறிடுமான்ற ஒரு டவுட் இருக்கக்கூடாது, உங்களுக்கு ஒரு சிந்தனை இருக்கக்கூடாது. ஒண்ணு சரின்னு தெரிஞ்சிச்சுன்னா மாறுங்களேன். சரி, இதுலயே இருந்து மட்டும் என்ன பண்ண போறீங்க? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து மட்டும் நம்ம என்ன பண்ணிட போறோம்? ஒரு தடவை போட்டு பார்த்தா தானே தெரியும். அதுல வச்சிருக்க நம்பிக்கையை நீங்க எங்க கிட்ட ஏன் காட்ட மாட்டீங்கன்றதுதான் என்னோட மிகப்பெரிய கேள்வி. ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்றோமா, ஒரு எடுத்துக்காட்டு, ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, எங்களுடைய கட்சி மற்ற கட்சிகளை போல் அல்லன்றதுக்கு ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டு ஒன்னை மட்டும் சொல்லிட்டு என்னுடைய உரையை நான் முடிச்சிடுறேன். ஏன்னா எனக்கு பேச முடியலமா, தொண்டை வலிக்குது. பதினஞ்சு நாளா கத்திக்கிட்டு இருக்கேன். இப்ப கூட விக்ஸ் மிட்டாய் சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு தான் பேசிட்டு இருக்கேன். தொண்டெல்லாம் வலிக்குது, அதனாலதான் என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. என்னன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்துல வேங்கை வயல்னு ஒரு கிராமம்மா, வேங்கை வயல்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஆதி தமிழர் குடியிருப்பு இருக்கு, சரிங்களா? நம்மை போன்ற மக்கள் தான் அங்க இருக்காங்க. ஆதி என்னடா ஆதி திராவிடர் தானே கேட்டிருக்கோம், இந்த பொண்ணு என்ன ஆதி தமிழர் சொல்லுதுன்னு பாக்காதீங்க. திராவிடர்கள்னா என்னன்னு பேர் வச்சு அவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அப்புறம் எதுக்கு இந்த திராவிடத்தை புடிச்சு கட்டி அழுதுகிட்டு இருக்கணும்? நம்ம நம்ம தமிழ்நாட்டுல பிறந்திருக்கோம், தமிழ் மொழி பேசுறோம், அதனால நம்ம தமிழர்கள் தான். நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறதுக்காக அப்படி ஒரு வார்த்தையை வச்சிருக்காங்க. நம்ம எல்லாம் தமிழர்கள்னு நம்ம தெளிஞ்சிட்டோம்னு வைங்களேன், அந்த நொடியில இருந்தே நமக்கு சுதந்திரம் கிடைச்சிரும். நம்ம இது நாள் வரைக்கும் தமிழர்கள்னு தெரியாம திராவிடர் திராவிடர் திராவிடர்னு சுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஜாதியெல்லாம் தூக்கி போட்டுட்டு தமிழர்களா இணைஞ்சு பாருங்க, நாடு என்ன ஆகுதுன்னு பாருங்க. யாருக்கும் அஞ்ச மாட்டோம், நம்ம யாருக்கும் அடிபணிய மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரும். சரிம்மா, அந்த ஆதி தமிழர் குடியிருப்புல ஒரு பொது குடிநீர் தொட்டி இருக்கு. நம்ம ஊர்லயும் இருக்கும் இல்லையா, ஒரு பொது குடிநீர் தொட்டி. அந்த குடிநீர் தொட்டியெல்லாம் எல்லாரும் தண்ணி பிடிச்சி குடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தொட்டியில மத ஜாதி வெறி பிடிச்ச மிருகங்கள் என்ன தெரியுமா பண்ணி இருக்கு? மற்ற ஜாதியை சேர்ந்த மிருகங்கள் அதுல மனித கழிவு கலந்துருக்காங்க. மனித கழிவு பச்சையா சொன்னோம், மலம் கலந்துருக்காங்க அதுல. கேட்கும் போதே அவ்வளவு அருவருப்பா இருக்கு நமக்கு. அப்ப அந்த ஊர் கிராம மக்களுடைய நிலையை பத்தி சிந்திச்சு பாருங்க. அதை தெரியாமையே ரெண்டு அவங்க அதை பயன்படுத்தி இருக்காங்கன்னா அப்ப அவங்க எவ்வளவு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டிருப்பாங்கன்னு சிந்திச்சு பாருங்க. இல்ல நமக்கு ஒரு நிலை அப்படி இருந்ததுன்னா நம்ம அந்த நிலையை எப்படி அனுபவிச்சிருப்போம்னு சிந்திச்சுதான் பாருங்களேன், கற்பனை பண்ணிதான் பாருங்களேன். நம்மளும் அவங்க ரத்த அவங்களும் நம்மளுடைய ரத்தம் தானே, சிந்திச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்த இடத்துல நம்முடைய தலைவர் நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைத்து அரியணை அழகு பார்க்கக்கூடிய நம் நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒன்றரை வருஷமா நீதி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னமும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இன்னமும் அந்த மிருகங்கள் யாரு, சாதி வெறி பிடிச்ச மிருகங்கள் யாரு, மனித கழிவை அந்த தொட்டியில கலந்தது யாருன்றதை இன்னமும் கண்டுபிடிக்கலாமா? இதை நீங்க எப்படி நம்புவீங்க?
ஒரு தொட்டியில இதை பண்ண யாருன்றத கண்டுபிடிக்க முடியாதா? சரி, ஒரு நாள், ரெண்டு நாள், பத்து நாள், ஒரு மாசம், ஒன்றரை வருஷம் ஆகுது, இன்னும் கண்டுபிடிக்கல. அதனால அந்த மக்கள் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல நாங்க யாருக்குமே வாக்கு செலுத்த மாட்டோம், எங்களுடைய வாக்கு யாருக்கும் அல்ல, நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று ஒரு வாசகத்தை எழுதி அவங்க ஊர் முன்னாடி இப்படி எல்லையில வச்சுட்டாங்க. திராவிட கட்சியும் போக முடியாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் போக முடியாது, மற்ற இதர சாதி கட்சிகளும் போக முடியாது. இதுதான் பதினைந்து நாட்களாக அங்க நிலவிக்கிட்டு இருந்த நிலைமை. தேதி தேர்தல் தேதி அறிவிச்ச அன்னைக்கே அதை செஞ்சுட்டாங்க. நேத்து ஒரே ஒரு கட்சி, தமிழகத்துல ஒரே ஒரு கட்சி அந்த ஊருக்குள்ள போய் தைரியமா வாக்கு செலுத்திட்டு, வாக்கு செலுத்தாததால இந்த பிரச்சனை தீராதுமான்னு அவங்களுடைய நன்மைகள்லாம் எடுத்து சொல்லிட்டு வந்த ஒரே ஒரு கட்சி யார் தெரியுமாமா? நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி தான் இந்த வேலையை செஞ்சுட்டு அந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்ப இந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சின்னு பாத்துக்கோங்க. அந்த மக்களும் அவங்கள தடுக்கல தடுக்கல வரவேற்கதான் செய்யலையே தவிர எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல உட்காந்துட்டு இந்த மாதிரி மைக்ல பேசியிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துடைய வேட்பாளர் அவங்க பேசுறத கேட்டுட்டு தான் இருந்தாங்க. யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்க, எல்லா செய்திகள்லயும் இதை போட்டிருக்காங்க. அப்பனா நீங்களே சிந்திச்சு பாருங்க, யாரு உங்களுக்காக குரல் கொடுக்கறா? கூட்டணியில இருந்தாலுமே நம்மளை பத்தி பேச மாட்டாங்கம்மா. ஏன்னா கூட்டணியில இருக்காங்க இல்லையா, கூட்டணி தர்மம்னு சொல்லிட்டு பேச மாட்டாங்க. எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்குதா, அண்ணன் திருமாவளவன் மீது எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது. நானும் அவர் பேச்சு திறனை கண்டு அசந்து போயிருக்கேன், அசந்து போயிருக்கேன். அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா, மைக்க கையில பிடிச்சாருன்னா எப்படி தெரிக்கும் வார்த்தைகள், நீங்களே பார்த்திருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளனுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கக்கூடிய பரிசு தான் ரெண்டு சீட்டு, ரெண்டே ரெண்டு சீட்டு. இது யாராவது மறுக்கிறீங்களா? கிடையாது. இது வரைக்குமே ஒரு பொது தொகுதியில அண்ணனை நிப்பாட்டி அழகு பார்த்தது இல்ல, வைக்கவும் மாட்டாங்க. பொது தொகுதிக்கெல்லாம் நீ ஆசைப்படலாமான்னு கேட்டவர் தான் ஐயா கருணாநிதி அவர்கள். அவர் இல்லை என்றாலும் அதை ஞாபகப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. அதனால இப்படிப்பட்ட கட்சிக்கு தான் உங்க வாக்கை நீங்க செலுத்த போறீங்களான்னு சிந்திச்சு பாருங்கம்மா. அவர் நின்னு இருக்க ரெண்டு இடத்துல உறுதியா வெல்லுவாரு. அந்த ரெண்டு இடத்தை மட்டும் நீங்க வெற்றி வாய்ப்பு கொடுத்தா போதும். இந்த திராவிடர்களுக்கு அதுவே அதிகமா, அதுவே அதிகம். என்னுடைய அண்ணனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கணும். ரெண்டு சீட்டு கொடுத்து அசிங்கப்படுத்தி இருக்காங்கன்னா அவங்களுக்கு அது போதும். நீங்களே நேரடியா போய் அண்ணனிடம் உரையாடினீர்களே ஆனால் அவரும் இதைத்தான் சொல்லுவாரு, போதும் அந்த ரெண்டு இடம் மத்த இடத்துக்குலாம் மாத்தி போடு, உனக்கு பிடிச்ச இடத்துக்கு போடுன்னு தான் அவர் சொல்லுவாரு. இதுதான் உண்மை. அதனால இந்த வேலையை நீங்க செய்யுங்க. இந்த ரெண்டு தொகுதிகளை தவிர மற்ற தொகுதிகள்ல நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க. ஒரு எளிய மகள், தமிழ் மகள், உங்கள் ரத்தத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா.
திராவிடர்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததெல்லாம் போதும். உங்களுடைய ரத்தத்துக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க. நீங்கள் என்னை கைவிட மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். இங்க வந்து ஒரு போர்டு இருக்கு. என்னுடைய அண்ணன் தளபதி அவர்கள் விஜய் அவர்களுடைய போர்டு இருக்கு. ஒருவேளை அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்கள் இந்த கூட்டத்துல இருந்தீங்கன்னா நான் ஒரே ஒரு ஆடியோ பிளே பண்ணி காட்டுறேன். அதை வச்சு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அவரே யாருக்கு ஓட்டு போட போறாரு நீங்க புரிஞ்சுக்கோங்க.